விஜயை வைத்து எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்கிறார். ஒருவருக்கு வீக்னஸ் இருக்கலாம், ஆனால் அந்த வீக்னஸை காட்டிக்கொள்ளக்கூடாது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவுக்கும் வீக்னஸ் உள்ளது. தேர்தலுக்கு பிறகு யாருமே அதிமுகவுடன் கூட்டணிக்கு செல்லவில்லை. மெகா கூட்டணி என்றெல்லாம் எடப்பாடி சொல்லியும் கூட கூட்டணி வைக்க முன்வரவில்லை. இன்று விஜய் விஷயத்தில் எடப்பாடியின் செயல்பாடுகள் அனைத்தும் அதிமுகவின் விரக்தியை தான் வெளிப்படுத்துகிறது. அதிமுக திமுக இரண்டுமே எனக்கு எதிரி என்று நாளைக்கு விஜய் சொன்னால் அதிமுகவுக்கு தான் மிக பெருத்த பின்னடைவு ஏற்படும். அதுக்காக திமுகவுக்கு தவெகதான் எதிரி என்பதெல்லாம் ஏற்க முடியாது. தேர்தல் நெருக்கத்தில் அரசியல் களத்தில் நிற்கக்கூடியது அதிமுகவும் திமுகவும் மட்டுமே. ஒரே ஒரு கரூர் நிகழ்வை விஜயால் எதிர்கொள்ள முடியவில்லை. இப்போது வரை அவரால் வெளியே வர முடியவில்லை. விஜய் இல்லாவிட்டாலும் அவரது கட்சி தொண்டர்கள் ஒருத்தர் கூட கரூர் மருத்துவமனைக்கு போகலையே. தவெகவில் கட்டமைப்பு இல்லை. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் எல்லாருமே பயந்து ஓடாமல் கரூருக்கு போயிருக்கலாமே. விஜயை பொறுத்தவரை அரசியலுக்கு தகுதியில்லாதவர் என்று சொல்ல முடியாது, ஆனால் பொருத்தமில்லாதவர். கரூர் நிகழ்வுக்கு பிறகு திமுக அதிமுகவை அவ்வளவு எளிதாக எதிர்க்க முடியாது என்ற ஞானோதயம் விஜய்க்கு வந்திருக்கலாம். காரணம், கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதாவை சந்திக்காத விஷயம் இது. இதுவரை தமிழ்நாட்டில் அரசியல் கட்சி கூட்ட நெரிசலில் இவ்வளவு பேர் இறந்ததை கிடையாது. ஏனென்றால் எந்த கட்சியாக இருந்தாலும் அக்கட்சிக்கு தொண்டர்கள் கட்டுப்படுவார்கள், தலைவர்களுக்கு கட்டுப்படுவார்கள். ஆனால் தவெக கட்சி யாருக்குமே கட்டுப்படாத கட்சியாக உள்ளது. அப்படிப்பட்ட கட்சியின் தலைவர் இதுவரை வாய் திறக்காமலும் இருப்பது ஆபத்தானது. கரூர் சம்பவத்தில் அரசின் மீது குறை இருந்தாலும் பெரும்பாலான தவறு விஜய் மீதுதான் உள்ளது. அந்த சம்பவத்துக்கு தார்மீக பொறுப்பை ஏற்பதாக கூட ஒரு வார்த்தை சொல்லவில்லை. இதுவே விஜயகாந்தாக இருந்திருந்தால் கண்டிப்பாக சொல்லியிருப்பார். ஜெயலலிதா, எம்ஜிஆர் இருந்திருந்தாலும் தார்மீக பொறுப்பு ஏற்பதாக சொல்லியிருப்பார்கள். அமைதியாகவே இருக்கும் விஜயை வைத்து யாரும் எதுவும் கணிக்க முடியாது. அதிமுகவுடன் கூட்டணி இல்லை என்று சொன்னாலும் ஆச்சரியமில்லை. அதேபோல கரூர் சம்பவம் நடந்த 20 நாட்களுக்கு மேலாகியும் ஒரு தனி மனிதனை பற்றியே பேசி பேசி உருண்டு புரள்கிறது இந்த சமூகம் என்றெல்லாம் தெரிவித்துள்ளார்.
இது போன்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.